வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. நான் உங்கள் நாகராஜன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கிராம கணக்குகள் பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கொஞ்சம் வீடியோவில் கிராம கணக்குகள் பார்த்துருக்கோம். இருந்தாலுமே இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கிராம கணக்கு எண் ஒன்றுனா என்ன, ரெண்டுனா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுலேயுமே உட்பிரிவுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு மெட்டீரியல் வடிவிலான பிடிஎஃப், அதாவது பிடிஎஃப் வடிவிலான மெட்டீரியல் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பரில் seven five nine eight four zero one double zero nine இதுக்கு வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நான் ஒரு ஜிபே நம்பர் அனுப்புவேன். அதில் ஹண்ட்ரட் ருபீஸ் சென்ட் பண்ணிங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த மெட்டீரியல் வாங்கி படிக்கலாம். இதில் என்னென்ன கவர் ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டத்துடைய கலெக்டர், மினிஸ்டர், அதே மாதிரி மாவட்டத்துக்கான எஸ்ஏ எப்படி எழுதுறது, ரிட்டன் எக்ஸாம் எப்படி எழுதுறது, இன்டர்வியூ எப்படிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இந்த மெட்டீரியல் இருக்கும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய சான்றிதழ்கள் பற்றி பார்த்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கிராம கணக்குகள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கணக்கு எண் ஒன்று, இதான் முதல் புத்தகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி ஆ பதிவேடுங்கிறதெல்லாம் வேறு இதில் பார்த்துட்டோம். இப்போ கணக்கு எண் ஒன்றுங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துலையுமே மாதம் மாதம் வந்து சாகுபடி பண்ணுவாங்க. அதாவது எல்லா மாதமுமே எல்லா பயிர்களும் விளையாது. இப்போ நாற்பத்தஞ்சு நாளில் விளையிற ப பயிர்கள்லாம் இருக்குது. அதாவது இப்போ வந்து ஒரு கீரை போடுறாங்க, அப்படி இல்லை அப்படின்னா கொத்தமல்லி போடுறாங்க, கருவேப்பிலை போடுறாங்க. இல்லை கருவேப்பிள்ளைங்கிற நாளாகும், கொத்தமல்லியோ கீரை வகைகளோ ஏதோ ஒன்று பூ வகைகளோ போடுறாங்க அப்படின்னா அதை வந்து மாதம் மாதம் நம்மளால் சாகுபடி பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கணக்கு எண் ஒன்றில் எழுதுவாங்க. இந்த மாத சாகுபடியை ஃபுல்லாக கணக்கு எண் ஒன்றில் எழுதுவாங்க. இதே இது ஒரு நிலத்துல மொத்தமாக அந்த வருஷம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய கணக்குகள் அல்லது வேறு வேறு போட்டிருக்கீங்க. இப்போ ஒரே நிலத்துலேயே பார்த்தீங்கன்னா நாற்பது நாளில் விளையிறது ஒன்று போட்டிருப்பீங்க, அறுபது நாளில் ஒன்று விளையிறது போட்டிருப்பீங்க, தொண்ணூறு நாளில் விளையிறதுக்கு போட்டிருப்பீங்க. இந்த மாதிரி மொத்த பயிர்கள்லையுமே இந்த நிலத்துல வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னா அது வந்து கணக்கு எண் ஒன்று ஏ. அதாவது திருப்பி சொல்கிறேன் பாருங்கள், நான் ஒரு மாதத்துக்குள்ளே விளையிறது இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் சாகுபடி பண்ணுறத ஒன்றாம் நம்பர் கணக்கில் எழுதுவாங்க. அந்த நிலத்துல என்னென்ன பயிர்கள்லாம் போட்டிருக்கீங்கன்னு மொத்த கணக்கையும் எழுதுறது பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு எழுதுவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், இப்போ கிராமத்தில் நீர் பாய்ச்சணும் அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ கிராமத்தில் ஆறு இருக்குது, ஆற்றுலேருந்து நீர் பாய்ச்சுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து இந்த தேதியில் பாய்ச்சிருக்காங்க, அடுத்தவங்களுக்கு வந்து இப்போ பதினாலாம் தேதி பாய்ச்சுறாங்க, இவங்களுக்கு பதினஞ்சாம் தேதி பாய்ச்சுறாங்க, இவங்களுக்கு பன்னெண்டாம் தேதி பாய்ச்சுறாங்கன்னு சொல்லி அந்த நீர் பாய்ச்சப்பட்ட பரப்பை பற்றி எழுதுறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அதே இது இப்போ இந்த கணக்கு பதிவேடு கிடையாது, ரெண்டு ஈன்னு சொல்லிட்டு. ஸோ அதே தான் இந்த நீர் பாய்ச்சப்பட்ட பரப்பு அடங்கல்ல வந்துடுவதெல்லாம். சரிங்களா? அதனால் வந்து இந்த ரெண்டு ஈயை வந்து தூக்கிட்டாங்க. ஸோ நீக்கப்பட்ட பகுதி எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ரெண்டு இ. இப்போ வரைக்கும் நாலு இது பார்த்துருக்கோம். ஒரு நிலம், அந்த நிலத்துல ஒரு மாதத்துக்குள்ளே விளையிறத எழுதுனாங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பர் கணக்கு புத்தகம். அந்த நிலத்துல மொத்தமாக எழுதுனாங்கன்னா ஒன்று ஏ. இப்போ நீர் பாய்ச்சப்பட்ட பரப்பு எதுன்னு கேட்டாங்கன்னா ரெண்டு டி. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்ட பதிவேடுன்னு கேட்டாங்கன்னா ரெண்டு இ. ஒரு நாலு நாளாக பார்ப்போம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு நாலு கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பார்க்கலாம். டாட்டா.